ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. கடுகு கடுகு பொரிஞ்சதுமே வெறும் தக்காளி மட்டும்தான். நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக அஞ்சு எடுத்திருக்கேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்க விடணும் கொஞ்ச நேரம். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வைக்கணும். கூடவே வந்து கருவேப்பிலை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் எதுவுமே தேவையில்ல. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு போடுறேன். இந்த பொடி போ எது எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னினா அந்த கலர் பார்க்கவே ரொம்ப டெம்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்கறதுக்கு தான் இந்த பவுடர் வந்து போடுறது. ஸோ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. மொபைல் வந்து கொஞ்சம் கிட்டமாக இருக்கிறனால அந்த மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஆவி பிடிக்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து கெட்டியாக தக்காளி தொக்கு மாதிரி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி சட்னி மாதிரி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு விஷயம், இதுலேயே கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து கொத்தமல்லி எல்லாம் தூவினோம் அப்படின்னா தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிரும். So two in one recipe, three in one ரெசிபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இந்த தக்காளி சட்னியும். ஸோ அருமையான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த தக்காளி சட்னி ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையை சொல்லணும்னா ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.